பிரதமர் மோடி நாட்டின் பல மாநிலங்களுக்கும் அரசு முறை சுற்றுப்பயணம் செல்லும்போது அந்தந்த மாநிலங்களில் அவரை பாரம்பரிய முறைப்படி வரவேற்க பாரம்பரிய இசைக்கலைஞர்களை வரவழைத்து மேளதாளங்கள் முழங்க பிரதமரை வரவேற்று அழைத்து போவார்கள். இதற்காக அந்த இசைக்கலைஞர்கள் முன்கூட்டியே வரவழைக்கப்பட்டு காக்க வைக்கப்பட்டு இருப்பார்கள். பிரதமர் வரும்போது கலைஞர்கள் தங்களது இசைக்கருவியை இசைத்து வரவேற்பு அளிக்கின்றனர். பல முன்னாள் பிரதமர்கள் இத்தகைய இசைக்கலைஞர்களை பெரும்பாலும் கண்டுகொள்வதில்லை. ஆனால் பிரதமர் மோடி ஒரு தீவிர இசைப்பிரியர். ஆகவே அவர் இத்தகைய கலைஞர்களின் வாத்திய இசையை சிறிது நேரம் கேட்டு ரசிப்பது மட்டுமல்லாமல் அவர்களோடு தானும் சேர்ந்து கொண்டு வாசிக்க தொடங்கிவிடுகிறார். இது அந்த கலைஞர்களுக்கு மிகுந்த உற்சாகத்தை அளிக்கக்கூடியதாக உள்ளது. மேலும் பிரதமர் தங்களுக்குண்டான மரியாதையை தருவதாகவும் மகிழ்ச்சி அடைகின்றனர். அந்த வகையில் சமீபத்தில் மத்திய பிரதேசம் போயிருந்த பிரதமர் மோடி தனக்காக வந்து மேளம் வாசித்த வாத்திய கலைஞரோடு இணைந்து வாசித்தார். மேளத்தின் ஒரு பக்கம் அந்த கலைஞர் வாசிக்க, மறுபக்கம் பிரதமர் வாசித்தார். நாட்டின் பிரதமரே தன்னோடு நெருக்கமாக வந்து நின்று மேளம் வாசித்தது எவ்வளவு பெரிய கொடுப்பினை என அந்த இசைக்கலைஞர் பெருமையாக உணர்கிறார் என்பதை அவரது பிரகாசமான முகத்தில் காணக்கூடியதாக இருந்தது.